கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அக்டோபர் மாத தேவ பிரசன்னம் உங்களோடு கூட இருந்து இந்த மாதம் முழுவதும் மகிமையாக நடத்தும்படி ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. அந்த நாளிலும் வேதத்திலிருந்து ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இரண்டாவது சங்கீதம் பதிமூன்றாவது வசனம். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இரங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. அல்லேலூயா, ஆமேன். தேவன் உங்களுக்கு தயவு செய்கிற காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. நாம் மோசேயுடைய வாழ்க்கையிலே பார்க்கும்போது மோசே ஒரு ராஜகுமாரனாய் இருந்தும் அவன் எகிப்தில் இருந்து துரத்தப்பட்டான். அங்கே அவன் தன்னுடைய மாமனாருடைய ஆடுகளை வனாந்தரத்திலே அவன் மேய்த்து கொண்டிருந்த போது அங்கே ஒரு முட்செடி பற்றி எரிகிறதை கண்டான். அவன் அந்த முட்செடியின் அருகிலே போய் அந்த அதிசயத்தை பார்க்கும்படி அங்கே அவன் கிட்ட போய் அங்கே பார்க்கும்போது அங்கே கர்த்தருடைய தூதன் முட்செடியிலிருந்து மோசேயோடு கூட பேசுகிறான். ஆமேன். அங்கே அவனுடைய கட்டுகள் அவிழ்க்கப்படுகிறது, அவனுடைய சிறையிருப்பு மாற்றப்படுகிறது. அவன் ஒரு பெரிய தலைவனாய் மறுபடியும் எகிப்துக்கு கடந்து சென்று எகிப்தில் அடிமைப்பட்டு கிடந்த தேவ ஜனங்களை அவன் விடுதலையாக்கி பயங்கரமான அற்புத அடையாளங்களினால, ஆமேன், தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாய் உலகம் முழுவதிலும் தேவனுடைய வல்லமை வெளிப்படுத்தப்படும்படியாய் அவனை தேவன் அங்கே வல்லமையின் வரங்களினால நிரப்பி அவனை பயன்படுத்தினார். அப்படித்தான் சீயோனுக்கும் தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது என்று சொல்லி, ஆமேன், தேவன் இறங்குவார். அங்கே கர்த்தருடைய தூதன் கடந்து வருவார். அங்கே தேவ மகிமை கடந்து வரும். அல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாக அநேக ஜனங்கள் கூடி உங்களை அவமானப்படுத்தும்படி போராடினாலும் உங்களுடைய உங்களை சிறைப்படுத்தி வைத்திருக்கிற சத்துருடைய வல்லமை மத்தியிலும் நீங்கள் ஆண்டவர் என்னை மறந்து போனாரோ என்று கலங்கி கொண்டிருக்கிற வேளையிலும் ஆறுதலிட்டு தவிக்கிற வேளையிலும் தேவனாகிய கர்த்தர் அங்கே இறங்கி வந்து எல்லா சிறையிருப்புகளையும் மாற்றி உங்களை சந்தோஷப்படுத்தும்படி குறித்த நேரம் இந்த நாளிலே வந்தது. ஆகவே ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, சீயோனில் வாசமாய் இருக்கிறவளே, சத்தமிட்டு கம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவர் என்று சொல்லி. அல்லேலூயா. ஆகவே இனி நீ தீங்கை காண்பதில்லை. பரலோக தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. எத்தனையோ தீமைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் மத்தியிலே ஆமேன் கடந்து வந்தாலும் ஆண்டவரை விட்டு பிரியாதபடிக்கு உம்மையே நோக்கி கொண்டிருக்கிற உம்முடைய அன்பு பிள்ளைகளுக்கு நீ இறங்கி ஆண்டவரே இந்த நாளிலே அவருடைய சிறையிருப்பு எல்லாவற்றையும் மாற்றி நீ நகைக்க பண்ணுகிற, கெம்பீரித்து பாட பண்ணுகிற தேவனாய் இருக்கிறபடியால் உம்மை ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பு கரத்தினாலே பிள்ளைகளை இந்த நாளிலே தேவன் விடுதலை ஆக்கி மகிமையான காரியங்களை இந்த மாதத்தில் கர்த்தர் செய்ய போகிறபடியால் உம்மை ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்வீராக இயேசுவின் நாமத்தில், ஆமென்.